பரட்டை.
பரட்டையா?
ஆமாம் பரட்டை. தலை அப்படி தான் வச்சுக்கிறேன்.
எண்ணெய் தேய்க்கல, அதனால அப்படி பரட்டையா இருக்கும். அது உடனே பரட்டையாகும்.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, முடி அப்படி தான் இருக்குது, அதனால தான் பரட்டை. பரட்டை மேடம். ஆ டைட்டில் அப்படி தான் வைக்கேன், பரட்டை மேடம்.
பரட்டை.
ஆ இல்லை, பரட்டை பத்மா.
வை புதுசா பேர்.
ஆ பேர் எவ்வளோ ராசியான பேர் தெரியுமா? ஆ பரட்டை.
பரட்டையா?
அப்புறம் என்ன, ரஜினிக்கு அந்த ஃபஸ்ட்டு படத்தில் என்ன பேர் வச்சுருப்பாங்க அவருக்கு? பரட்டை தானே? எனக்கு தெரில, சொல்லு.
பரட்டுறேன்.
ம் அந்த பேரை போய் வேணாங்கிற.
வச்சுக்கலாம்,
எவ்வளோ பெரிய ராசியான பேர் இது,
வேணான்னு சொல்ல வச்சுக்கலாம்.
பரட்டை பத்மா. ஆ டைட்டில் தான் வைக்கிறேன். இப்போ அப்படியே பாரு, அப்படியே நின்று பரட்டை பத்மான்னு மேலே அப்படியே வச்சிட்றேன். நான் பின்னாடி லெட்டரை கட் பண்ணி பரட்டை பத்மா அப்படின்னு வச்சிட்றேன். எத்தனை தடவை சொன்னாலும் கேட்காம திடீர்னு சட்டையெல்லாம் பயங்கரமாக போடுறேன்.
சட்டையை மாற்ற சொன்னீங்களா?
கமாண்டில் அப்படி தான் கழுவி ஊற்றுறாங்க, ஒழுங்காக சட்டை போடு அப்படின்னு.
அதுக்கு தான் ஒழுங்கா போட்டு.
எப்போ பார்த்தாலும் நைட்டி நைட்டி நைட்டின்னு.
அதுதான் நல்லா இருக்குல்ல.
எது நல்லா எப்படி அதை ராமர் சொல்லுவார் அந்த மாதிரியா காமெடியில் வருமே. ஆ அப்புறம் வேறு எப்படி சொல்கிற நீ? ஆ
வீட்டில் இருக்கப்பெல்லாம் அதெல்லாம் போடணும்.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
எங்கேயாவது வெளியே போனால் போடணும்.
அது அப்படி சரி. இப்போ ஒரு வேலைன்னு வந்துச்சு, youtube ஒர்க் பண்ணுற, அப்போ நீ என்ன பண்ணணும்? டெய்லியும் அதுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து 4 பேர் பார்க்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். நீ வீட்டில் இருக்கிற மாதிரி video போட்டினா எப்படி பார்ப்பாங்க?
போடுவோம். போகலாமா?
முடிஞ்சதா? அவ்வளோதானா?
ஆமாம், போவோம்.
போகலாமே,
நான் போன என்ன அர்த்தமா?
போகலாம். எடுங்க போகலாம், போகலாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு தூரம் கொஞ்சமாக இருக்கு.
நாய் குலைக்குது, போய் பார்க்கலாம் டக்குன்னு வா. ஆமாம், அந்த இதுக்கு உடச்சி போட்ட, அந்த இதை ஏன் உடச்சி விட்ட?
அது பூச்சி தின்றுச்சு, வண்டு தின்றுச்சு.
ம்
தென்னை மரத்தில் வண்டு, அது ஒடிஞ்சு போச்சு. அதனால் எந்திரி போவோம்.
ம்
அதனால் ஒடிச்சு எடுத்துட்டேன். அது பாதி ஒடிக்க, நான் பாதி ஒடிக்க.
ம்
போகலாம்.
போகலாம், ரெடி.
நடப்போம். அருவா இங்கே இருக்கட்டும், நட.
திருப்பி வரணுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான். இதே
கொடை வச்சுக்கோ, கொடை பிடிச்சிக்கோ.
வெயிலே இல்லை கொடை. ம் மழை வர போதும்.
போடுமா, எதுக்கு
வருதுந்தா சொல்லி வாய முடியல, வெயில் வருது.
வெயில் உடனே வந்துடும்.
இப்படி வா. ம் இப்படியே எங்களுக்கு பூந்து வா.
ஃபுல்லாக மேலே போட்டுறாத.
முடியாது முடியாது. சரியா? வா, நிழல் வா, வெயில் வருது. இப்படியா முன்னாடி வா, நான் உனக்கு பிடிச்சிட்டு வரேன். இப்படியே இப்படியே. ம் முன்னாடி போ. நல்லா நிழலா நல்லா இருக்கா?
கொடை பிடிக்கலையாடி?
ம்
கொடை பிடிடி.
நல்லா கொடை, மட்டை கொடை.
அதான் உனக்கு பிடி,
உனக்கு பிடிக்கவா?
உனக்கு பிடிடி.
எனக்கு பிடிக்கவா?
ம் ஓகே, திரும்பி அப்படியே பாய் சொல்லிடுங்க.
பாய்.
எதில் சொல்கிற பாய்? ம் ஆ ஆ சொல்லு.
சரிதா? பாய்
ஆ அதுலேயும் ஒரு தடவை சொல்லு.
பாய்
மூஞ்சி தெரியல, மூஞ்சி தெரிற மாதிரி செய், இங்கே தள்ளி வச்சு.
பாய். சரிதா?
ம்.
பாய்.